நான் ஒரு ரோட்டுக்குள்ள போறேன், அந்த ரோட்ல ஃபுல்லா டிராபிக் ஜாம். என்னோட நேரம் நல்லா இருக்கு, திங்ஸ் are கோயிங்னா அந்த டிராபிக் ஜாம் தானா விலகிடும், என் வண்டி போயிடும். என் நேரம் நல்லா இல்லை, நான் ஏர்போர்ட்டுக்கு போய் போனேன்னா நீ என்ன நினைச்சாலும் அந்த டிராபிக்ல இருந்து விலக முடியாது. அப்ப நீ என்ன பண்ணணும்? You have to find way. வண்டியை திருப்பின்னு ஒண்ணு வெளியில போகணும், ரிவர்ஸ் எடுத்து you turn போகணும். அங்கேயும் வண்டி இருக்கா, வேற வழியே இல்லையா, இறங்கி ஓடி செவுரேறி குதிச்சு மெயின் ரோடுக்கு போய் ஆட்டோ பிடிச்சி போனோம் ஏர்போர்ட்டுக்கு. ஆனா இதெல்லாம் யோசிச்சுன்னு இங்க பாரு, நான் அதெல்லாம் பண்ண மாட்டேன், என்னைக்குமே நான் கார்ல இருந்து இறங்கி குதிச்சது இல்ல, செவுரு ஏறி குதிச்சது இல்ல, ஆட்டோல போனது இல்ல அப்படின்னா நீ ஏர்போர்ட் போக முடியாது. ஆனா ஒருவேளை நீ எகிரி குதிச்சு செவுரு ஏறி போய் ஆட்டோ பிடிச்சு ஏர்போர்ட் போயிட்டேன்னு வச்சுக்கோ, சக்சஸ் தானே, சக்சஸ் தானே. அப்படி நீ பண்ணலாம்.
பண்ண மாட்டேன்.
ஒருவேளை நீ இதெல்லாம் குதிச்சு செவுருல இருந்து கீழே விழுந்து அடிபட்டுட்டேன்னா கத்துப்பல்ல, சரி செவுரு ஏறி குதிக்க எனக்கு தெரியாது அதனால நான் விழுந்துட்டேன் அப்படின்னு சொல்லி செவுரு ஏறி குதிக்க கத்துக்கலாம்ல லைஃப்ல. ஆட்டோ பிடிச்சு நான் போனதில்லை அப்படின்னா ஆட்டோ பிடிச்சு போலாம்ல, அதை கத்துக்கலாம்ல. ஒண்ணு நீ இந்த மாதிரி ரூட் எடுத்தனா சக்சஸ் அட்டைன் பண்ணுவ, இல்ல கத்துப்ப. வேர்ஸ்ட் கேஸ் நீ கத்துப்ப. ஆனா நம்ம இந்த மாதிரி நியூ அட்டம்ஸ் எடுக்காம இருக்கக்கூடாது. ஏன்னா வாழ்க்கையில நமக்கு இந்த மாதிரி டஃப் டைம்ஸ் வரும்போது இல்ல, எதுக்கு வருது சோதனைகள்? கடவுள் ஒண்ணு டெஸ்ட் பண்றாரு. கடவுளோ what ever, கடவுள் பிலீஃப் இருக்கிறவங்களுக்கு பிலீஃப் இல்லாதவங்களுக்கு இல்ல. பட் இந்த மாதிரி சோதனைகள் வரதே நமக்கு ஒரு opportunity to try and learn தான். ஸோ அந்த சோதனைகள்ல நான் பண்ண மாட்டேன், கத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றது வந்து இன்செக்யூரிட்டி மட்டும் இல்ல, அது வந்து ஒரு சின்ன புலத்தனம். ஸோ நம்ம வந்து எல்லாருமே அதை அட்டம் பண்ணணும். அதை.